அதற்கடுத்து மகளிர் விடுதலை இயக்கம். ஏற்கனவே நான் சொன்ன வடசென்னை, மைய சென்னை, தென் சென்னை மல்லிகை அரசி, திருவள்ளூர், திருப்பெரும்புதூர், காஞ்சிபுரம் காஞ்சி தமிழினி, அரக்கோணம், வேலூர், திருவண்ணாமலை, ஆரணி அன்புக்கரசி பிரபாகரன், கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சிதம்பரம் ஆகிய பகுதிகளுக்கு வேல் பழனியம்மாள், பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர், நாகை, மயிலாடுதுறை. இதில் என்ன, காஞ்சி தமிழினி மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு மாநில செயலாளராக நியமிக்கப்படுகிறார். இங்கே வந்து வேல் பழனியம்மாள் மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில செயலாளராக நியமிக்கப்படுகிறார். பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர், நாகை, மயிலாடுதுறை ஆகிய நாடாளுமன்ற தொகுதிகள் அடங்கிய பகுதிக்கு இளமதி அசோகன் மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில செயலாளராக நியமிக்கப்படுகிறார். கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய நாடாளுமன்ற தொகுதிகள் அடங்கிய பகுதிக்கு துரை மா வளர்மதி மாநில செயலாளராக நியமிக்கப்படுகிறார். ஈரோடு, திருப்பூர், கோவை, பொள்ளாச்சி, நீலமலை ஆகிய பகுதிகளுக்கு கோவை கண்ணகி மாநில செயலாளராக நியமிக்கப்படுகிறார். தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய ஐந்து நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளுக்கு கள்ளல் ஆ திருமொழி மாநில செயலாளராக நியமிக்கப்படுகிறார். விருதுநகர், தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி, குமரி முனை, கன்னியாகுமரி ஆகிய நாடாளுமன்ற தொகுதியில் அடங்கிய பகுதிக்கு கன்னியாகுமரியை சார்ந்த கலைச்செல்வி மாநில செயலாளராக நியமிக்கப்படுகிறார்.